உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு இரநூறு அடி உள்ள ஒரு ஒரு ஏக்கரா எண்பது சென்டில் விவசாய நிலம் பார்க்க வந்துக்கிறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோடு இருந்துங்க ஒரு இரநூறு அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி அகலம் வருங்க. இதை உள்ளே வர்றதுக்கான பாதைங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி அகலம் வருங்க. உங்களுக்கு பக்கத்தே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடவாரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி கிளை வாய்க்காலுங்க. வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து வடாரமாக வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு அளவான வந்து சிம்சி போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு சாலை ஒன்று வந்துருங்க. இதான் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு த்ரீ ஒன் சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா வருஷத்தில் வந்து ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. இதை தனி கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா எப்போ பஞ்சம் வராதுங்க. தண்ணி வேறு மேலாலே இருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கான வழி வந்து பதினாறு அடி அகலமுள்ள மண் தடங்க.